தொழிலதிபர் அனில் அம்பானி தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதியிடம் தகவல்களை கேட்கலாம். ஜீவபாரதி, அனில் அம்பானி வீட்டில் ED raid நடப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
அனில் அம்பானி தொடர்பான இந்த வங்கி கணக்குகள் வந்து மோசடி அப்படிங்கிற அந்த விஷயத்துல ஸ்டேட் பேங்க் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை மத்திய அரசிடமிருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அமைச்சரிடம் வந்து கேட்கப்பட்ட கேள்வி மூலமாக இது வந்து தெரிய வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ED தற்போது இந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், அனில் அம்பானியினுடைய இந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் சார்ந்த இடங்கள் வந்து தொடர்ச்சியான ரைடு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு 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 ஊழல், அதே போல ஒரு மோசடி சார்ந்த விஷயங்கள் நடந்திருப்பதாகத்தான் தற்போது அந்த தகவலானது வந்து கிடைத்திருக்கிறது. ED தரப்பிலிருந்து இது வரைக்குமே வந்து எந்த விதமான ஒரு தகவலும் வெளியிடப்படாத நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அரசு தரப்பில் வெளியிடப்பட்ட அந்த தகவலின் அடிப்படையிலே வந்து இந்த மிக முக்கியமான ரைடானது வந்து நடத்தப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. 2016 அந்த காலகட்டங்களிலிருந்தே இத்தகைய ஒரு மோசடியில் வந்து ஈடுபட்டிருப்பதாக தான் தற்போது தெரிய வந்திருக்கிறது. மதுரை எம்பி சு வெங்கடேசன் கேட்ட கேள்வியின் அடிப்படையில தான் மத்திய அரசு இந்த தகவலை நாடாளுமன்றத்தில் வந்து சமர்ப்பித்தது நாம் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.